அனைத்து அணி வீரர்களுக்கு முக்கியமான வேண்டுகோள். இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி தமிழ்நாடு வடமாடு நல சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. அனைவரும் விதிமுறைகளை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சேஃபா ஆடிக்கோங்க. உயிர் தான் முக்கியம், விளையாட்டு முக்கியம் இல்ல. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பிடிச்சுக்கலாம். நல்லா சேஃபா ஆடிக்கோங்க, யாரும் காயப்படாம ஆடிக்கிறோம். அனைத்து அணி வீரர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக முக்கியமான வேண்டுகோள். வீரர்கள் அவசரப்படக்கூடாது, சேஃபா ஆடிக்கணும்.
அண்ணே, இந்த அப்படியே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்கள அப்படியே ஓரமா போயிருக்கிறேன். ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்கள அப்படியே ஓரமா வந்துருக்கிறேன். ஓரமா வந்துருக்கிறேன், இல்லைன்னா உட்காந்துருக்கிறேன். அப்படியே மாடு கயிறு வாங்கலாமே.
கேப்டன் கை தூக்க தம்பி, கயிறு வாங்கலாமா?
சப்ஜூட்லாம் கீழே உட்காந்துருக்கிறேன், ஆரவாரம் பண்ணக்கூடாது.
சப்ஜூட் உட்கார வச்சிருக்க. அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஒட்டி வந்திருக்கப்ப, ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க நல்லா ஒட்டி வந்திருக்கா, கொஞ்சம் ஒட்டி வந்திருக்கப்ப மாடு கயிறு வாங்கலாம்.
அண்ணே, இந்த மாட்டுக்கு முன்னாடி நிக்கிறவங்கள அப்படியே ஓரமா வந்துருக்கிறேன், இல்லைன்னா உட்காந்துருக்கேன்.
ஸ்டேஜுக்கு முன்னாடி நல்லா ஒட்டி வந்துருக்க, ஒட்டி. தம்பி நம்பர் 4ஆம் நம்பர் பின்னாடி வாங்க போதும்.
அண்ணே, இங்கிட்டு ஓரமா வந்துருக்கிறேன், கொஞ்சம் கவனமா. அண்ணே, வடத்துல கயிறு போடுகிறேன்,
வடத்துல கயிறு போடுங்க, கயிறு போட்டு பிடிங்க.
வடத்துல கயிறு போடுகிறேன்.
மூக்குல கயிறு இருந்தா எப்படி மாடு ஆடுவா? வடத்தை கயிற்றோட சேர்த்து வச்சு கட்டிவிட்டாப்புல.
அண்ணே, கவனமா போடுங்க, கவனமா போடுங்க. அண்ணே, போய் வடத்துல கயிறு போடுகிறேன். அண்ணே, ஒரு வடத்துல கயிறு போட்டு இழுத்து கடவுட்டுல இருந்து மூக்க போட்டு விடி விட்டுருக்கிறேன்.
அடே மத்தால கிட்ட வந்துருக்கிறேன். ஒரு கயிறை வடத்துல போட்டு இழுத்து கொண்டு கவட்டில மூக்கு ஒதுக்கி விட்டுருங்க.
நீங்க இந்த பக்கம் வந்திருக்கா, எல்லாரும் போகாதீங்க, இந்த பக்கம் வந்திருக்கா.
அடே வடத்துல கயிறை போடுங்க. அடே வடத்துல கயிறை போடுங்க.
ஏய் வாயா, நீங்க
அடே அப்ப வடத்துல கயிறு போடுங்க, இல்லாட்ட விடுங்க. போய்
படத்தெல்லாம் போட்டுருக்கு பண்ணி வாயா, வெளிட்டு வாயா, அங்கே போய் நின்னுட்டு இருக்கா.
எல்லாரும் இழுத்து பிடிக்கிறேன், மாட்டை இழுத்து பிடிக்கிறேன். போன கூட சப்போர்ட் பண்ணுவேன். எல்லாரும் இழுத்து பிடிக்கிறேன். இழுத்து பிடிக்கிறேன், சப்போர்ட் பண்ணுவேன். இழுத்து பிடிக்கிறேன்.
நல்லா டைட்டா புடிச்சுக்கிட்டு ஒரு ஆள் படுத்துக்கிட்டு கயத்தை உருகிறியா? நல்லா டைட்டா இழுக்கா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் ராடு we Malampatti Rasu Thevar நினைவாக ராஜா தேவர் மறை காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் நம்பி நாச்சியம்மன் குழு வந்திருக்கப்ப வாடிவாசல் பக்கத்தில். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு we Malampatti Rasu Thevar நினைவாக ராஜா தேவர் மறைக்காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வாடிவாசல் பக்கத்துல வந்திருக்கா.
ஒரு ஆளு படுத்து உருகி விட்டுருங்க. கொம்புல கயிறு போட்டுருக்கா, கொம்புல கயிறு போடுவா, கொம்புல கயிறு போட்டு இழுத்து விடுங்க.
கவனமா கையா அந்த கயிறு எடுத்து விடுங்க. அந்த கிரீன் கலர் கயிறை கவனமா எடுத்து விடுங்க. அந்த டைப் வச்சுக்கிறேன். ஆனா பத்தால கிட்ட வந்துருக்க, ஓரம் பார்த்துக்கிட்டே அடை இருக்கிற வெயிட் பண்றேன் டீம்.
Okay, time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர் ஒன்றியம் அச்சரப்பட்டி சிடி சண்முக சுந்தரம் அவரது சவலை காலை.
அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம் பட்டி கரியாங்குடி காளியம்மன் குழு இணைந்த துருவம்பட்டி செல்வம் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
வீரர்கள் அன்பான வேண்டுகோள், கொஞ்சம் கவனமா விளையாடுங்க. அவசரம் தேவையில்லை. 25 நிமிடம் கொஞ்சம் கவனமா விளையாடுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர் ஒன்றியம் அச்சரப்பட்டி சிடி சண்முக சுந்தரம் அவரது சவலை காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வாகை வாங்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் குழு இணைந்து துருவம்பட்டி செல்வம் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வடமாட்டினுடைய உரிமையாளர் மீன்குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலுநாச்சியார் காலை மாட்டினுடைய உரிமையாளர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அதே கேட்ல வெளியே விடுகிறேன்.
Hello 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 hello.
மீன்குஞ்சு Kaliamman துணையோடு வேலுநாச்சியார் காலை மாட்டினுடைய உரிமையாளர் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா நல்ல வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
வானத்து வானவில்லை வடமாக பிழைத்து வாசகி என்னும் பாம்பை நாடாக பிழைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டவே இதுதான். ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா, நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா, புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, அந்த காளையினை தட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்திருந்த பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Rasuthevar நினைவாக ராஜா தேவர் மறை காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பிடாச்சியம்மன் குழு. புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பிடாச்சியம்மன் குழு. புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பிடாச்சியம்மன் குழு ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்காங்க. எங்கள் அழைப்பில் ஏற்று வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்பில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வடமாட்டினுடைய உரிமையாளர் மீன்குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலுநாச்சியார் மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையில் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக, ஓட ஓட தேகம் தேயாத ஆட ஆட வேகம் குறையாத ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் இணைந்து துருவம்பட்டி செல்வம் நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமை வீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? சீட்டர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்கள் ஊக்க மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் அச்சரப்பட்டி சிடி சண்முக சுந்தரம் அவரது செவலை காளை.
அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு
சிவகங்கை மாவட்டம் நகரப்பட்டி கரியான்குடி காளியம்மன் இணைந்து
துருவம்பட்டி செல்வம் நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Rasu Thevar நினைவாக ராஜா தேவர் மறைக்காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரப்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு. வாடிவாசல் பக்கத்தில் வந்திருப்பு பிடாரப்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த அச்சரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடமா? இல்லை நகரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடமா? சிவகங்கை மாவட்டம் அச்சரப்பட்டி சிடி சண்முக சுந்தரம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முகத்தால் அடித்து விரட்டிய வீர வரட்டி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற அச்சரம்பட்டி சிடி சண்முக சுந்தரம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திரிவில் முத்தம் பதிக்க வந்த 9 நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்து இருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீர தீராது என்பதற்கு இணங்க கல்வாச நாடு இளையாத்தங்குடி வல்லடா எங்க ஊரு, அந்த வேம்ப கருப்பர் அருளால் ஆடுது மாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிது மாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொருத்திருந்து பார்ப்போம்.
இளையாத்தங்குடி கருவேம்பு செல்ல ஐயனார் கோவில் அருளில் மிகுந்த சன்னதியில் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கயிற்றின் ஒரு முறையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொன்று முறையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் 9 தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரில் உன் மேடையும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானில் இருந்து எவனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிரில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொருத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் சீட்டி அடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடிச்சு விட்டா அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீர கவனமா மாட்ட விட்டுருக்க, கவனமா இருங்க,
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க தம்பிகளா, சேஃபா இறங்கிக்கணும். மாட்டை விட்டுருக்கா.
கவனமா. நடந்து முடிந்த சுற்றில்.